ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, இந்த முருகன் உனக்காக வந்திருக்கின்றேன். நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அதை உன்னை வந்து சேரும். உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். கை நிறைய அள்ளித்தரப்போகிறேன். சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். இது உனக்கானது. முருகனை வேண்டினால் என்னவெல்லாம் நன்மைகள் நடக்கும் என்று அறியாமல் பலர் கும்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? முருகனை வணங்கினால் என்னென்ன எத்தனை நன்மைகள் நடக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். முருகனின் அருள் இருந்தால் போதும், நம்மை காப்பாற்ற யாரும் நமக்கு தேவையில்லை. முருகன் நமக்காக ஓடி வருவார், ஓடோடி வருவார். முருகனை வழிபடுவதால் ஏற்படும் பலன்கள். எளியோர்க்கு இறைவனான முருகப்பெருமானை வணங்குவதன் வாயிலாக நீண்ட கால நோய்கள் நீங்கும், எதிரிகளின் தொல்லை நீங்கி எதிரிகளே உருவாகாமல் தடுக்கிறது. பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசுகள் போன்ற துஷ்ட சக்திகளிலிருந்து நம்மை பாதுகாத்து வழங்குகிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நிறைவேறுகிறது. திடீர் ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறது முருகனின் அருள். சொந்த வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகிறது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் களையப்பட்டு குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நீங்கப்பட்டு திருமண தடைகள் நீங்கி திருமணம் நல்லபடியாகவே நடைபெறும். நல்ல வேலை கிடைக்கிறது. தொழில் விருத்தியாகிறது. வியாபாரங்கள் சிறப்பான வளர்ச்சியை அடைகிறது. லாபங்கள் அதிகரிக்கிறது. இப்படி பல்வேறு பலன்களை நமக்கு வழங்குகிறது முருகப்பெருமானின் வழிபாடு. எனவே முருகப்பெருமானை ஆத்ம சுத்தியோடு வணங்கி அவரது அருளாசிகளை பெறுங்கோ. கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் முருகன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எல்லாம் மாறும். முருகன் இருக்க பயமென்று ஏன் என்று கேட்டுக்கொண்டு திருச்செந்தூர் நோக்கி ஒரு பயணப்படுவோம். கோபத்தில் வியர்க்கும் முருகர். திருச்செந்தூர் முருகன் விக்கிரகம் மிகவே சூடாக இருக்குமா. சந்தனம் அரைத்து சிறிது தண்ணீரும் இல்லாதவாறு நன்கு வடிகட்டி அதை விக்கிரகம் மீது முழுவதுமாக தடவி பூசி மூடிவிடுவார்களாம். மாலை சந்தனம் அளிக்கும் போது நிறைய தண்ணீர் இருக்கும். சந்தனமோ சொத சொதவென சிலை முழுக்க வழிந்தோடுமா. வெள்ளையர்கள் இந்தியாவை ஆண்டபோது நடைபெற்ற நிகழ்ச்சி இது. சர்வ அலங்காரங்களுடன் எம்பெருமான் கந்தவேல் திருச்செந்தூரில் உள்ள வசந்த மண்டபத்தில் எழுந்திருக்கின்றார். அப்போது ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட கலெக்டராக இருந்த லூசிங்டன் பிரபு என்பவர் திருச்செந்தூர் வந்திருக்கின்றார். முருகனுக்கு நடைபெறும் வழிபாடுகளை கண்டாராம். இறைவனுக்கு அளிக்கப்படும் ஷோடாச உபசாரம் எனப்படும் பதினாறு வகை உபசாரங்களுள் விசிறி வீசுதலும் ஒன்று. சுப்பிரமணிய சுவாமிக்கு அர்ச்சகர் வெள்ளியிலான விசிறியை வீசுவதை கண்டார் லூசிங்டன்.
அப்போது இறைவனுக்கு அளிக்கப்படும் பல்வேறு இதுகளில் இதுவும் ஒன்று என்று ஆச்சரியப்பட்டார். அங்கிருந்த பக்தர்களிடம், உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமோ, விசிறியை வைத்து விசிறுகிறார்களே என்று கேள்வி செய்தாராம். அர்ச்சகருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. துணிவை வரவழைத்து கொண்டு, ஆம், எங்கள் சண்முகனுக்கு எங்கள் முருகனுக்கு வியர்க்கும் என்று கூறி முருகன் அணிந்திருந்த மாலையையும் கவசத்தையும் அகற்றி காண்பித்தாராம். முருகன் திருமேனியில் திட்டு திட்டாக வியர்வை அரும்பியிருப்பதைக் கண்டு வியந்தார் லூசிங்டன். இப்படி கேட்டுவிட்டு வீடு திரும்பிய கலெக்டருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மனைவியின் வடிவில். ஆம், அவருடைய மனைவி திடீரென கடுமையான வயிற்று வலியினால் துடித்தாராம். சூளை நோய் என்பார்கள் இதற்கு. இந்த நோய் கண்டவர்களுக்கு நெருப்பு கங்குகளை விழுங்கியது போல வயிறு வலிக்குமாம். முருகனின் வழிபாட்டை ஏளனம் செய்ததே இதற்கு காரணம் என்பதை லூசிங்டன் உணர்ந்து கொண்டார். உடனே என்ன செய்வதென்று தெரியவில்லை. தனக்கு கீழே பணியாற்றி கொண்டிருந்த கடவுள் நம்பிக்கை மிகுந்த முருக பக்தர் ஒருவரிடம் நடந்ததை கூறி, என்ன செய்தால் உங்கள் முருகனின் கோபம் தணியும் என்று கேட்டாராம். அவர் கூறிய உபாயத்தின்படி உடனே திருச்செந்தூருக்கு ஓடோடி போனாராம். ஓடோடி சென்று, முருக பெருமானே, என்னை மன்னித்து விடு, என் மனைவியை நீ காப்பாற்று, அவள் படும் துயரை கண்டு என்னால் சகிக்க முடியவில்லை, உன் ஆலயத்திற்கு தேவையான பொருட்களை நான் என் சொந்த செலவில் வாங்கித் தருகிறேன் என்று மனமுருக வேண்டிக் கொள்ள எங்கும் நிறைந்திருக்கும் பரபிரம முருக பெருமானின் தனிப்பெருங்கருணையினால் லூசிங்டன் பிரபுவின் மனைவிக்கு இருந்த வயிற்று வலி அதிசயத்தக்க வகையில் உடனடியாக நீங்கியதாம். முருகப்பெருமானின் கருணையை எண்ணி வியந்த லூசிங்டன் பிரபு சொன்னபடியே வெள்ளி பாத்திரங்களை கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தாராம். அவற்றில் லூசிங்டன் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்று என்ற முத்திரையும் பொறித்துள்ளாராம். அவர் கொடுத்த வெள்ளி குடம் இன்றளவும் உபயோகத்திலே இருக்கிறது. அதில் லூசிங்டன் ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்று என்ற முத்திரையை இப்போதும் நீங்கள் பார்க்கலாம். தீராத பிரச்சனை, தீராத கவலை, உடல் நோய் என்று எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் திருச்செந்தூருக்கு சென்று வந்தால் போதும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியாகும், எப்பேற்பட்ட மனக்குழப்பமும் தீரும். தீராத பிரச்சனைகள் ஒரு நாள் தீரத்தான் போகிறது. ஓயாத உன் மனதிற்கு கொஞ்சம் நீ ஓய்வு கொடுத்து, நீயும் கொஞ்சம் ஓய்வெடுத்து உன்னோடு இருப்பவர்களோடு ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியாக செலவிடு. முடிந்தால் அமைதியாக அமர்ந்து தியானம் செய். என்னுடைய நாமத்தை நீ ஜபம் செய். முருகா முருகா என்று கூப்பிட்டு கொண்டே இரு. அடுத்தடுத்து வரப்போகும் நாட்களை எதிர்கொள்ள இன்று ஆற்றலை நீ சேர்த்துக்கொள். அகமகிழ்ச்சி உனக்குள் வந்துவிட்டால் புற துன்பங்கள் ஒன்றுமே உனக்கு செய்யாது. நீ இழந்ததை பெற மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும். நல்ல விஷயங்கள் வரும், நிச்சயம் நடக்கும். திருச்செந்தூருக்கு நீ ஒரு முறையாவது வந்துவிடு. எப்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ அழைக்க வேண்டும் என்று கூற வேண்டும் என்று உன் மனதில் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் முருகா என்று கூப்பிடு. நான் உனக்காக உன் கூடவே இருப்பேன்.